முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: கந்தசஷ்டி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம், எப்படி இருக்கலாம்? கந்தசஷ்டி விரதத்தை உண்ணாமல் இருப்பது என்பது முறை. முழுமையான விரதம் என்பது அக்டோபர் 22 தேதி துவங்கி அக்டோபர் 28 தேதி வரை 7 நாட்கள் உண்ணாமல் இருப்பது. ஆனால் கந்தசஷ்டி விரதத்தை மேற்கொள்ள பல வழிமுறைகள் இருப்பதால் அவரவருக்கு ஏற்ற முறையில் இந்த விரதத்தை இருக்கலாம். கந்தசஷ்டி விரதம் இருப்பதை வழக்கமாக தொடர்ந்து இருப்பவர்கள் அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை திதியில் காப்பு கட்டி விரதத்தை துவங்குவது வழக்கம். காப்பு கட்டாமலும் கந்தசஷ்டி விரதம் இருக்கலாம். கந்தசஷ்டி விரதம் தொடர்ந்து 7 நாட்கள் கடைபிடிக்க வேண்டும். குழந்தை வரம் வேண்டி இந்த விரதம் இருப்பவர்கள் கணவன் மனைவி இருவருமாக இணைந்து இருக்க வேண்டும். கந்தசஷ்டி விரதம் எப்படி இருப்பது என்பதை பார்க்கலாம். முருகப்பெருமானுக்குரிய விரதங்களில் தலை சிறந்தது என சொல்லப்படுவது கந்தசஷ்டி விரதம். இந்த விரதம் இந்த ஆண்டு அக்டோபர் 22 தேதி துவங்கி அக்டோபர் 28 தேதி வரை நடைபெற உள்ளது. அக்டோபர் 29 தேதி நடைபெற உள்ள முருகன் திருக்கல்யாண வைபவத்துடன் கந்தசஷ்டி விழா நிறைவடையும். கந்தசஷ்டி விரதம் இருப்பதை வழக்கமாக தொடர்ந்து இருப்பவர்கள் அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை திதியில் காப்பு கட்டி விரதத்தை துவங்குவது வழக்கம். காப்பு கட்டாமலும் கந்தசஷ்டி விரதம் இருக்கலாம். கந்தசஷ்டி விரதம் தொடர்ந்து 7 நாட்கள் கடைபிடிக்க வேண்டும். குழந்தை வரம் வேண்டி இந்த விரதம் இருப்பவர்கள் கணவன் மனைவி இருவருமாக இணைந்து இருக்க வேண்டும். சிலர் கணவர் மட்டும் இருப்பதாகவும் சிலர் மனைவி மட்டும் இருப்பதாகவும் விரதம் இருக்க முடிவு செய்யலாம். சூழ்நிலை துணையின் மனநிலையை பொறுத்து முடிவு செய்து கொள்ளலாம். 7 நாட்கள் விரதம். கந்தசஷ்டி விரதத்தை உண்ணாமல் இருப்பது என்பது முறை. முழுமையான விரதம் என்பது அக்டோபர் 22 தேதி துவங்கி அக்டோபர் 28 தேதி வரை 7 நாட்கள் உண்ணாமல் இருப்பது. ஆனால் கந்தசஷ்டி விரதத்தை மேற்கொள்ள பல வழிமுறைகள் இருப்பதால் அவரவருக்கு ஏற்ற முறையில் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். மிளகு விரதம். மிக கடுமையாக விரதம் இருக்க நினைப்பவர்கள் மிளகு விரதம் இருப்பவர்கள். மிளகு விரதம் இருப்பவர்கள் முதல் நாளில் ஒரு மிளகு மட்டும் சாப்பிட வேண்டும். இரண்டாவது நாளில் 2 மிளகும், மூன்றாவது நாளில் 3 மிளகும் என்ற எண்ணிக்கையில் மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். சிலர் இளநீர் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். சிலர் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். சிலர் கீரை வகைகளை மட்டும் சாப்பிட்டு கொண்டு விரதம் இருப்பார்கள்.
சஷ்டி விரத முறைகள். சிலர் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். இன்னும் சிலர் காலை உணவை தவிர்த்து விட்டு பகல் இரவு உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருப்பார்கள். இந்த முறைகளில் எந்த முறையில் விரதம் இருக்கலாம் என்பதை அவரவரின் உடல்நிலை மற்றும் குடும்ப சூழ்நிலையை பொறுத்து ஏற்ற முறையை தேர்வு செய்து கொண்டு விரதம் இருக்கலாம். அதே சமயம் விரதம் இருப்பவர்கள் தண்ணீர் நிறைய குடிக்க வேண்டும். உணவு சாப்பிடாமல் இருப்பதால் உடலின் வெப்பநிலை அதிகரிக்கும். இதனால் நிறைய தண்ணீர் குடித்து கொண்டே இருக்க வேண்டும். தண்ணீர் குடிக்காமல் விரதம் இருப்பது தவறான முறையாகும். இவர்களும் விரதம் இருக்கலாம். மாதவிடாய் காலத்தில் கந்தசஷ்டி விரதம் இருக்க நினைக்கும் பெண்கள் பூஜை அறைக்கு செல்லாமல் விரதம் இருக்கலாம். காப்பு கட்டி கொள்ளக்கூடாது. வீட்டில் பெரியவர்கள் உறவினர்கள் இறந்து இருந்தால் ஒரு வருடம் தீட்டு விரதம் இருக்கக்கூடாது என சிலர் சொல்வது உண்டு. இரத்த சொந்தமாக இருந்தால் மட்டுமே ஒரு வருடத்திற்கு விரதம் இருக்கக்கூடாது. மற்றவர்கள் தாராளமாக கந்தசஷ்டி விரதம் இருக்கலாம். முழு நம்பிக்கையுடன் கந்தசஷ்டி விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயம் குழந்தை வரும். வேண்டிய வரங்களையும் முருகப்பெருமான் நிச்சயம் அருள்வார். முருகனை இறுக பற்றி கொண்டு கடுமையாக கந்தசஷ்டி விரதம் இருந்து குழந்தை பேறு பெற்றவர்கள் ஏராளம் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.